இந்த ஒரு சீக்ரெட் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், இனிமேல் முறுக்கு செய்கிறதுக்கு அரை மணி நேரம் கூட அதிகம்னு தான் சொல்லுவீங்க. குக்கரில் ரெண்டு விசில் விட்டால் முறுக்குக்கு மாவு ரெடி ஆயிருமா. ரொம்பவே சுலபமான முறையில் இந்த முறுக்கை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நம்ம முறுக்கு செய்கிறதுக்காக அரைக்கப்பளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு பாசிப்பருப்பு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு நீங்கள் உளுந்தும் எடுத்துக்கோங்க. இது வந்து நான் அரை கிலோ மாவுக்கான அளவு, அதாவது அரை கிலோ மாவுக்கு ஐம்பது கிராம் அளவு பாசிப்பருப்பு, ஐம்பது கிராம் அளவு உளுந்து. இது ரெண்டையும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க தண்ணியில். எல்லாருமே முறுக்கு செய்கிறதுக்கு முன்னாடி இதை வறுத்து எடுப்பாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது முறுக்கோட கலர் நமக்கு மாறி போயிடும். தண்ணி வந்து சீக்கிரமாக வடியணுங்கிறதுக்காக கழுவுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் வடிகட்டியை எடுத்து வச்சிங்க அப்படின்னா தண்ணி சீக்கிரமாகவே நமக்கு வடிஞ்சு ரெடியாகி வந்துடும். நான் வந்து ஒரு மூணு தண்ணியில் கழுவி எடுத்தேன். இப்போ குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. குக்கரில் ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யை சேர்த்துட்டு இந்த பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிதமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சுக்கக்கூடாது. ஹையில் வச்சு குக் பண்ணோம் அப்படின்னா அது வந்து கலர் மாறி போயிடும், முறுக்கோட கலரும் நமக்கு மாறி போயிடும். அதனால அதோட டேஸ்ட்டும் சுத்தமாக நல்லா இருக்காது. இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு நல்லா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வாசம் வர்ற வரைக்கும் அந்த நெய்யிலேயே நல்லா இந்த மாதிரி வறுத்து உதிரி உதிரியாக வர்ற வரைக்கும் இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நமக்கு சூப்பராக வறுப்பட்டு வந்துருச்சு. இந்த கப்பில் மொத்தமாக ஒரு கப் அளவு இருந்துச்சு பருப்பு ரெண்டுமே. நம்ம ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு கப் அளவு தண்ணி சரியான அளவாக இருக்கும். ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும். இப்போ வந்து ஹையில் வைங்க கொஞ்சம் கொதிக்கிற வரைக்கும். ஹையில் வச்சதுக்கப்புறமா இதை மூடியை போட்டு மூடிட்டு கரெக்டாக ரெண்டு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ குக்கர் விசில் வந்து நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா தான் இதை நம்ம ஓப்பன் பண்ணணும். அப்போ தான் நமக்கு சரியான அளவு இருக்கும். நம்ம ஊற்றின தண்ணியும் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ நல்லா மசிஞ்சு நல்லா வெந்திருக்கு. இது வந்து கொஞ்சம் கூட சூடு இல்லாத மாதிரி இருக்கணும். கையில் மசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மசிஞ்சு வரணும். சிம்மில் வச்சு குக் பண்ணிங்கன்னா தான் நம்ம ஊற்றின தண்ணி வந்து இந்த பருப்புக்கு இந்த அளவுக்கு வெந்து வரும், கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதை மட்டுமே நல்லா நீங்கள் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நைஸாக தான் அரைக்கணும், கொரகொரப்பு இருக்கக்கூடாது, கொரகொரப்பாக வராது. நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த கப்பில் நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு நான் மாவு சேர்த்துக்கிறேன். அதாவது கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான். இந்த மாவு கடையில் வாங்கினாலும் வீட்டில் இருந்தாலும் சரி இடியப்ப மாவு எடுத்துக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏதாவது நமக்கு டஸ்ட் இருக்குமில்ல, அதுக்காக. இது கூட ஓமம் வந்து கொஞ்சமாக நசுக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். ஓமத்தை வந்து நீங்கள் லைட்டாக நீங்கள் பல்ஸ் மூடில் வச்சு அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். ஓமம் வந்து நம்ம சாப்பிடும்போது கடிப்பட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கருப்பு எள்ளு இல்லைன்னா கருஞ்சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க கண்டிப்பாக.
இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அழுத்தி கலந்து விடுங்க. இதை கலந்து விட்டதுக்கப்புறம் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் விட்டுக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா இதுக்கு பதிலாக ரீஃபண்ட் ஆயில், அப்படி இல்லைன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம். நெய் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும், உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து சூடாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா எல்லா மாவுலையுமே நல்லா அந்த நெய் படுற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விடணும். இப்போது ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பாசிப்பருப்பு உளுந்து அந்த கலவையை நம்ம அரைச்சி வச்சுருந்தோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே இப்போ நம்ம வந்து சேர்த்துடக்கூடாது. இதில் இருக்க தண்ணியே ஒரு வேளை நமக்கு சரியான அளவாக இருக்கும். மாவோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ மாவு நான் வந்து சேர்த்துருக்கேன். அரை கிலோ மாவுக்கு சரியாக ஐம்பது கிராம் அளவு பாசிப்பருப்பு, ஐம்பது கிராம் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கலந்து விடுங்க. கொஞ்சமாக தண்ணி தேவைப்படுது. கைகளில் இந்த மாதிரி எடுத்து லைட்டாக தெளித்து விடுங்க. தண்ணி கூடிடக்கூடாது, தண்ணி அதே மாதிரி குறைஞ்சிடவும் கூடாது. கரெக்டான பக்குவத்துக்கு இருக்கணும். இப்படி எடுத்து பார்க்கும்போது நமக்கு உருட்ட முடியும், அப்படியே கொலக்கட்டை பிடிப்போம்ல, அந்த அளவுக்கு நமக்கு வரணும். இப்போ வந்து சூப்பராக நமக்கு தயாராகிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி அமுக்கி பார்க்கும்போது மாவு வந்து சூப்பராக இருக்கணும். இப்போ நமக்கு மாவு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. மாவு காஞ்சி போயிடும். இந்த மாவை பிசைஞ்சு ரொம்ப நேரம்லாம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் இதுக்கு வந்து நம்ம ஆயில் தடவுற வரைக்கும் நம்ம அதை வந்து ஒரு துணி போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் காஞ்சி போகாது. எல்லா இதுக்குமே எல்லா அச்சுக்குமே நீங்கள் வந்து நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போது அந்த அச்சுக்கு தேவையான அளவுக்கு நான் உருண்டையாக உருட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரே ஆளாக செய்கிறீங்க அப்படின்னா உருட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா எடுத்து எடுத்து போடுறதுக்கு நமக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக போட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். புளியறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். அவ்வளோ சிம்பிளாக நமக்கு செஞ்சாச்சு முறுக்கு. பாருங்கள், புளியும் போதே உங்களுக்கு தெரியும் அது உடையாமல் எந்த அளவுக்கு பக்குவமாக வருது அப்படின்னு. நல்லா மொறு மொறுன்னு நல்லா வாசமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு குட்டி கிண்ணம் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வாழை இலையில புழிஞ்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாழை இலை இல்லாட்டி பால் கவரு அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து குழியாக இருக்கக்கூடிய இந்த பாத்திரத்தில் ஆயில் ஊற்றிட்டேன். எனக்கு வந்து நிறைய வந்து போட்டு எடுக்க முடியலை, அதனால் ஒவ்வொரு முறுக்காக தான் போட்டு எடுக்கணுமா இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலருக்கு வந்ததுக்கப்புறம் திருப்பி திருப்பி விட்டுட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்பவும் வந்து கலர் வந்து ஏற விடாதீங்க. இப்போ நம்ம ரெண்டாவது முறுக்கையும் போடும்போது ரொம்ப ஒட்டிகிட்டே இருந்துச்சு, அதனால் நான் வேறு பாத்திரமாக மாற்றிக்கிட்டேன். முடிஞ்ச வரைக்கும் முறுக்கு அதிரசமெல்லாம் செய்யும்போது இந்த மாதிரி குழியான எண்ணெய் பாத்திரம் வைக்காமல் நல்ல ஒரு அகலமான பாத்திரம் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. போட்டு வந்து அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் நமக்கு தாராளமாக போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப திருப்பி விடுறதுக்கும் நமக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா மாவுகளையுமே நான் வந்து திருப்பி திருப்பி விட்டு புழிஞ்சு விட்டு நான் வந்து முறுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளவுதாங்க, சுலபமான முறுக்கு வந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருச்சு. தீபாவளி டைமில் அதிகமாக வேலை இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் மாவு அரைச்சி வறுத்து கஷ்டப்படாமல் சிம்பிளாக செய்யக்கூடிய கடையிலேயே மாவை வாங்கி செய்யக்கூடிய இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு நல்லா சாஃப்டாக இருக்கும். உடச்சி காட்டுறேன் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம salha's kitchen சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.